Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா தேவ பிள்ளைகளையும் இந்த வேளையிலே ஆண்டவர் சந்திக்க கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் உங்களுக்கு ஏற்ற வார்த்தையை தேவன் கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறேன். நேரடியாக வார்த்தைக்கு நேராக திரும்பலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 56வது வசனம், கடைசி பகுதி. அவருடைய நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை. In English, 1 Kings chapter 8 verse 56. According to all that he promised, there has not failed one word of all his good promise. அவருடைய நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை என்று சாலமோன் தன்னுடைய ஜெபத்திலே அவர் சொல்லுகிறார். சாலமோன் அந்த ஜனங்களை அழைத்து ஆலய பிரதிஷ்டையிலே அந்த பலிகள் எல்லாம் செலுத்தும் போது ஒரு பெரிய ஜெபத்தை செய்கிறார். அந்த ஜெபத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை தான் இது. அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஆண்டவர் மோசேயை கொண்டு சொன்ன ஒரு வார்த்தை கூட தவறி போகாமல் அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நிறைவேறிற்று என்று சொல்லுகிறார். இந்த நல்ல நேரத்தில் ஆண்டவர் உங்களை இந்த சத்தத்தை கேட்க பண்ணினதே, கர்த்தர் உங்களுக்கு சொன்ன அந்த நல்வார்த்தைகளை நிச்சயம் நிறைவேற்றுவார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த ஒரு வார்த்தையும் தவறி போகாமல் நிறைவேற்றின ஒரு தேவன் இருக்கிறார், அந்த தேவன் உங்களுக்கும் அதை நிறைவேற்றுவார் என்று விசுவாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த வசனத்துக்குள்ளிருந்து ஒரு 3 குறிப்புகளை சொல்ல வேண்டும் என்றால், முதலாவது, நம்முடைய ஆண்டவர் வார்த்தை கொடுக்கிறவர். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு என்று வார்த்தை அவர் வைத்திருக்கிறார். இந்த நாளிலும் இந்த வார்த்தை கேட்கும் போதே இந்த வார்த்தை உங்களுக்கு என்று கொடுக்கப்படுகிறது. இந்த வார்த்தை கொடுக்கிறவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். தம்மை தேடுகிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் ஒரு வார்த்தையை நிச்சயம் வைத்திருப்பார். வேதத்தில் உள்ள வார்த்தைகள் அவர் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. கொடுக்கிறவர் மாத்திரம் அல்ல, அடுத்தது அவர் வார்த்தை மாறாதவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த உலகம் ஒரு மனிதர்கள் பலரை நாம் சந்தித்திருக்கலாம். உங்கள் அனுபவத்திலும் நீங்கள் பலரை சந்தித்திருக்கலாம். எல்லாரும் வார்த்தை மாறி மாறி பேசுவார்கள். பல வேளையிலே நாம் இவங்கெல்லாம் வார்த்தையை மாற்றி பேசுவாங்களா அப்படி நமக்கே கேள்வி வந்திருக்கலாம். அவர்கள் இப்படிதான் மாற்றி பேசுவார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் ஒன்று நாம் அறிந்திருக்க வேண்டும், வார்த்தை கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, ரெண்டாவது என்னுடைய ஆண்டவர் வார்த்தை மாறாதவர். மனிதனோ வார்த்தை மாறுவான், தேவனோ வார்த்தை மாறாதவர். மாறாதவர் மாத்திரமல்ல வார்த்தை, மூன்றாவது சொல்ல வேண்டும் என்றால் அவர் வார்த்தை நிறைவேற்றுகிறவர்.
He will surely fulfill the word what God has given to you. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை அவர் நிறைவேற்றி முடிக்கிறவர். இப்போ நீங்க சாலமோன் சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் மறுபடியும் கூட நம்ம அதை வாசிப்போம்னா, அவருடைய நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையாகிலும் தவறி போகவில்லை. அப்போ வார்த்தை முதலாவது கொடுக்கிறவர், வார்த்தை மாறாதவர், வார்த்தை நிறைவேற்றுகிறவர். இந்த மூன்று ஆசீர்வாதத்தினால் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு கொடுத்த வார்த்தை அது நிச்சயம் மாறாதவராய் இருந்து அவர் நிறைவேற்றி முடிப்பார். நிறைவேறும். இந்த மாதத்தில் நிறைவேறும், குறித்த காலத்தில் நிறைவேறும். தேவன் சொன்ன வேளையில் அது நிச்சயமாய் நிறைவேற போகுது. ஆனால் நீங்கள் அந்த வார்த்தையை பிடித்து ஜெபித்துக் கொண்டிருங்கள். அந்த கனியை நீங்கள் நிச்சயம் புசிப்பீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, அன்றைக்கு சாலமோன் ஜெபத்துல சொன்ன அதே வார்த்தையை சொல்லி நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். வார்த்தை கொடுக்கிறவர், வார்த்தை மாறாதவர், வார்த்தை நிறைவேற்றுகிறவர். ஆண்டவரே, எனக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு பயத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை அவர்கள் இருதயத்திலே மறுபடியும் ஒரு புது உணர்வை ஏற்படுத்துவதாக. கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், கர்த்தர் மாறாதவர், கர்த்தர் அதை நிறைவேற்றுவார் என்ற விசுவாசத்தின் ஆண்டவர் அனல் பற்றி எறிவதாக. இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், தைரியம் உண்டாகட்டும். நீர் கூட இருந்து இந்த நாளை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லா வார்த்தையும் நிறைவேறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.